வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்திஸ் ஃபுட் கிச்சன். இந்த கீரை வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்திஸ் ஃபுட் கிச்சன். இந்த கீரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா பாருங்கள். நான் ஏற்கனவே கலவாங்கீரையோட இதை கலந்ததை காட்டியிருக்கேன். இது தரையிலே படரும், ப தரப்பசலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியை கொடுக்கும். உடம்பு இந்த வெய்ய நாளைக்கு ரொம்ப நல்லது. அது கூட ரெண்டு பச்சை மிளகா, பத்து வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, அஞ்சாறு பல்லு பூண்டு எல்லாத்தையும் போட்டு தண்ணி தண்ணி சேர்த்து தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி வெந்து வரட்டும். அடுத்த ஸ்டெப் அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அந்த தண்ணியை வடிகட்டி அதில் வந்து புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இதில் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி பூண்டை வந்து இதில் போட்டு பொரிச்சிட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, கருவடகம் பொரிஞ்சதும் அதில் சேர்த்து கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இது சாதத்தோட சாப்பிட்றதுக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடச்சா விடாதீங்க. இது தரையில் தான் நிலத்துல கழனியில் முளைச்சி கிடக்கும். உதாசீனம் பண்ணாமல் இதை சமைச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தரப்பசலைன்னு சொல்லுவாங்க, நாட்டு பசலைன்னு சொல்லுவாங்க. சுரக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு சுரக்காயை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான கடுகு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் வந்து விதையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். காரம் ரொம்ப வேண்டாம், லைட்டாக மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு, பத்து வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயத்தை சேர்த்துட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கீரைக்கு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, சும்மா ஒரு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகா பொடி வேண்டாங்க. வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். முடியுங்க பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போது அதில் வறுத்து தோல் எடுத்து இந்த மாதிரி கரகரன்னு நுணுக்கி வச்சுருக்க வேர்க்கடலை தூவிக்கலாம். வேர்க்கடலையும் இது என்னன்னு பார்க்குறீங்களா, பொரியரிசி வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நல்லா பொரிய விட்டு பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் போட்டால் நல்லா செமையாக இருக்குங்க, நல்லா எம்மியாக இருக்கும்.
நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். விட்டவரை உள்ளளவும் நினை. சுட சுட சோறு, ஆவி பறக்குறாங்க சோறு. இது வந்து சொரக்காய் பொரியல். நல்லா வேர்க்கடலெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சொரக்காய். இது பசலைக்கீரை கடை. அதாங்க இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு, நல்லா இருக்குங்க. இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சாப்பாடு என்னமோ சிம்பிள் தான், ஆனால் செய்த வேலை தான் ஏகப்பட்டது.
ம் பாருங்கள், நல்லா இதோட வச்சு இதையும் வச்சு நல்லா சூப்பராக வாங்க சாப்பிட்லாம். இந்த கீரை நீங்களும் சமைச்சிருந்தாலும், இந்த சொரக்காய் இந்த மெத்தடில் சமைச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வேறு ஏதாவது மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும்.
தெரிஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள்.